அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. ரேஷன் அட்டை வைத்துள்ள குடும்ப அட்டைதாரர்கள் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. இதை பத்தி விரிவாக தெரிஞ்சுக்க வேணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதலாவது அறிவிப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, ரேஷன் அட்டையில் பெயர் இருக்கும் அனைவரும் ரேஷன் கடையில் கைரேகை பதிய வேண்டும் என்று சமீப காலமாக அனைத்து ரேஷன் கடைகளிலும் அறிவுறுத்தி வருகின்றனர். தேசிய உணவு பாதுகாப்பு சட்டத்தின்படி கைரேகையும் சரிபார்க்க வேண்டும் என்று மத்திய அரசு ஒரு சுற்றறிக்கை அனுப்பியது. இதன்படிதான் ரேஷன் கடைகளில் குடும்ப உறுப்பினர்களின் கைரேகை பதியப்படுகிறது. கைரேகை பதிந்தால்தான் பொருட்கள் என்று கூறுகிறார்கள். கைரேகை பதிய சொல்லி கட்டாயப்படுத்துகிறார்கள் என மக்களிடம் இருந்து புகார்கள் கிளம்ப, தமிழக அரசிடம் இருந்து தமிழ்நாட்டில் உள்ள ரேஷன் கடைகளில் கைரேகைகளை பதிவு செய்யும் போது எந்த ஒரு ஆவணமும் கேட்கக்கூடாது, மேலும் கைரேகை பதிய சொல்லி யாரையும் கட்டாயப்படுத்தக்கூடாது என்று ஆணை வந்தது. இந்த ஆணையை பற்றி ரேஷன் கடை ஊழியர்கள் கூறியதாவது: அனைவரும் கைரேகை பதிய வேண்டும் என்பது முடியாத காரியம். 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு படிக்கும் மாணவ மாணவிகளால் இந்த தேர்வு நேரத்தில் வந்து கைரேகையை பதிய முடிவதில்லை. குழந்தைகளை எடுத்துக்கொண்டால் அவர்களது ஆதார் கார்டு அவ்வப்போது அப்டேட் செய்யப்படுவதில்லை. அப்படியே ஆதார் அட்டையை அப்டேட் செய்ய சென்றாலும் கிட்டத்தட்ட ஒரு நாள் ஆகிவிடுகிறது. இதனால் ரேஷன் கடைகளில் குழந்தைகளின் கைரேகை எடுக்கும் போது பதிவதில்லை. இதனால் அரசு கண்டிப்பாக ஆண்டுக்கு ஒரு முறையாவது முகாம்கள் நடத்த வேண்டும். மேலும் வயசானவர்கள், கட்டட தொழிலாளர்கள், வீட்டு வேலை செய்பவர்களுக்கும் கைரேகை பதிவாவதில்லை. மேலும் வெளிநாடு மற்றும் வெளியூர்களில் வேலை செய்பவர்களுக்கு இது மிகப்பெரிய சிக்கலாக இருக்கிறது. வெளியூரில் இருப்பவர்கள் அங்கேயே பதிவு செய்யலாம் என்றாலும் சில ரேஷன் கடைகளில் பதிவதில்லை. இன்னும் சில ரேஷன் கடைகளில் அந்த கடை வாடிக்கையாளர்களின் கைரேகையை பதிந்த பின்னர் தான் பதிய முடியும் என்று கூறிவிடுகிறார்கள். 6 மணிக்கு மேல் வீட்டிற்கு நேரில் சென்று வாங்கலாம் என்று கூறுகிறார்கள். அப்படி செல்கையில் கைரேகை எடுக்கும் இயந்திரத்தில் ஏதாவது கோளாறு ஏற்பட்டால் அதன் பொறுப்பு எங்கள் தலையில்தான் விழும். கட்டாயமில்லை என்று பொது வெளியில் சொல்லிவிட்டு எங்களிடம் அனைவரின் கைரேகையும் பதிய சொல்லி சொல்கிறார்கள். எப்போது கைரேகை பதிய வேண்டும் என்று கூறினார்களோ அப்போதிலிருந்தே பிரச்சனையாக இருக்கிறது என்று ரேஷன் கடை ஊழியர்கள் புலம்புகிறார்கள். அடுத்த அறிவிப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, மிக்சாம் புயலால் பாதிக்கப்பட்டு வெள்ள நிவாரணம் கேட்டு ரேஷன் அட்டை இல்லாமல் விண்ணப்பித்தவர்களுக்கு ரூபாய் 6000 நிவாரணம் இன்று முதல் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. 5 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் விண்ணப்பித்த நிலையில் தகுதியானவர்களுக்கு வங்கி கணக்கில் ரூபாய் 6000 பணம் வரவு வைக்கப்பட்டுள்ளது.